ஏ கிளாஸ் டைமிங் மீனத்துக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தொழில் வளர்ச்சி நடக்கிறது எல்லாமே, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கும். உங்கள் ஹெல்த் பார்த்துங்க, வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எப்பெல்லாம் முடியுதோ அப்படியே நடை பயணமாக நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, எப்பெல்லாம் முடியுதோ அப்படி பண்ணுறது பெரிய ஏற்றம். அரங்கநாதன் வழிபாடு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அரங்கநாதன் வழிபாடுனா ஸ்ரீரங்கம் அரங்கநாதன், இல்லைன்னா அனந்தசயனன் பத்மநாபன் திருவனந்தபுரத்தில் இருக்கார், அவரை பார்க்கலாம். ஆதி திருவரங்கம் இருக்கு, அங்கே போயிட்டு வரலாம். இங்கே ரங்கநாத பெருமாள் எங்கே இருக்காரோ அங்கே சென்னை வாசிகள் வரதராஜன் இருக்கான், அவரை போய் பிடிச்சிட்டு வர்றது சூப்பராக இருக்கும். அங்கே இறங்கி நடக்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நடைப்பயணமாக போகும்போது சனிக்கு வந்து ஒரு பிரீத்தி, ஒரு பெரிய.
நடப்பயணமா
இன்னொன்று, எப்பெல்லாம் முடியுதோ ரொம்ப மோசமான இக்கட்டான சூழ்நிலை மாட்டின்னு இருக்கேன், நான் இது மேலே வெளியே வரணும்னு தெரியல அப்படின்னா ஜம்முன்னு போய் ஒரு 2 செருப்பு வாங்குங்க. 2 செருப்புனா 2 செருப்புன்னு அர்த்தம் கிடையாது, 2 ஜோடி செருப்பு. ரோட்டில் கஷ்டப்பட்டு நடந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு செருப்பு தானமாக பண்ணுங்க, உங்கள் பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகும். இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆக்சுவலாக இது முக்கியமானது.
கண்டிப்பாக.
அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த 2 நட்சத்திரக்காரங்களுக்குமே it's going to be testing times. சின்ன சின்ன டென்ஷன், சின்ன சின்ன ப்ரெஷர் இதெல்லாமே கொடுக்கும். ஆனால் ஹெல்த் மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, பைசாக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கணும். ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரங்க புது பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க, புது தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க, புது செக்மெண்ட் ஒன்று ஓப்பன் ஆக போகிறது.